Sir வணக்கம் சார். டாஸ்மாக் மீதான இடி ரைடு ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு, விசாரணை எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏங்க எத்தனை தடவை சொல்றதுங்க? ஏ தேர்தல் நெருங்க நெருங்க செந்தில் பாலாஜி, கே என் நேரு, ஏவா Velu, Erode Muthusamy, Sekar Babu, K K S S R Ramachandran, இவங்க வீட்டுல எல்லாம் ரைடு நடந்தானே தீரும்.
இப்போ இந்த அதிகாரிகள் வீடுகள்ல சொந்தமான இடங்கள்லாம்
அதான் அவங்களுக்கு தெரிஞ்ச வீடுகள் எல்லாம் இது பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தான் மிரட்டுவாங்க. அமலாக்கத்துறை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இதுக்காக தானே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம முதல்ல என்ன சொன்னோம், ஒரு மத கலவரம், ஒரு இன கலவரம்லாம் வரணும், அதுக்கு முதல்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்திட்டாங்க, சரியா வரல. அடுத்த அப்படி ரைடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. வழக்கமாக செய்யறது தானே, பாஜக ஆட்சியில் இருக்கும்போது செய்யறது தானே அது.
ம்
அது பிரகாரம் போயிட்டு இருக்காங்க.
ம்
எலெக்ஷன் நெருங்க நெருங்க இன்னும் பல வீடுகளில் தான் பல பேர் கைது.
இருந்தாலும் இதெல்லாம் நடந்ததுன்னாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா மேல வச்சு வித்தாங்க, அதுலயே ஆயிரம் கோடி ரூபாய் நடந்திருக்கு
இருக்கட்டுங்க, ஊழல் நடந்துகிட்டு இருக்குது. நான் அதை ஏன் எலெக்ஷன் டைம்ல ஏன் நடத்துறீங்க, இது பண்றீங்க? அதை முதல்ல பிடிக்கல.
சார். இந்த குற்றச்சாட்டு ரொம்ப நாளா இருக்கு சார்.
அதான் அதான் அப்ப ரொம்ப நாளா இருக்குல்ல, ஏன் பிடிக்கல?
சார் அப்பயே ரைடு போனாங்க.
அவ அப்போ ஏன் பிடிக்கல? அப்போ ஏன் உள்ள தள்ளல?
இப்ப அது அதனுடைய அடுத்த கட்டம்.
செந்தில் பாலாஜி மேல என்ன குற்றத்தை நிரூபிச்சீங்க? பத்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷமா வச்சிருந்தீங்களே ஜெயில, என்னத்தை நிரூபிச்சீங்க?
ம்
கடைசியில அந்த ஜட்ஜு வந்து மிரட்டி தானே செந்தில் பாலாஜி பதவி விட்டு இறங்குனாரு. ஜாமீன் கொடுப்பா, ஆனால் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நான் கேள்வி
இல்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா மேல வச்சு விக்கிறதுன்றது பரவலா இருக்கு, எல்லாருமே இப்ப சொல்ற குற்றச்சாட்டுக்கு உள்ள அது ஊழல உள்ளதுதான்றீங்க
இருக்கிறது தாங்க, உள்ளது தாங்க. இப்போ ஐயோ இப்போ நீங்கள் என்ன ரொம்ப யோக்கியனா? நீங்கள் சினிமா தேட்டரில் டிக்கெட்டு கிடைக்கலன்னா பிளாக்ல வாங்கல டிக்கெட்டு?
சார். நியாயப்படுத்த முடியுமா சார்?
இல்லை இல்லை, கே நியாயப்பட இந்த இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ரிசர்வேஷன் இல்லை ட்ரெ ட்ரெயினில் அங்கே இருக்கிற ஒருத்தங்கிட்ட பத்து ரூபா கொடுத்துட்டு பருத்து வாங்கல, அயோக்கியத்தனம் பண்ணது யார்?
அது கவர்மெண்டே விற்கலாமா அப்படியே?
கவர்மெண்ட்டுக்குன்னு இது இது வச்சிருப்பாங்க. யாரு வந்து நே கருப்பு பணம் ஏங்க வருது? சம்பாதிக்கிற பணத்தை கணக்காட்டாக்க கருப்பு பணம் எப்படிங்க வரும்? அதிகாரிகள் வீட்டில் கருப்பு பணம் எப்படி வருது? பணக்கார வீட்டில் எப்படி கருப்பு பணம் வந்தது? கருப்பு பணங்கிறதே வந்து நீங்க நேர்மையா நேர்மையா இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் தானே. அதெல்லாம் ஓகே. எந்த இதுல ஒரு காலத்துல ரேஷன் கடையில அரிசி ஸ்டாக் இல்லைன்னு போட்டுருவாங்க. பின்னாடி வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அரிசி கொடுப்பாங்க. இவ்வளோ சொல்றீங்களா? டாஸ்மாக் திறந்தாச்சு, அரசாங்கம் விற்பனைப்படுது. அப்புறம் எப்படி கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் எப்படி வந்தது?
அதில் அந்த கிக்கு இல்லைங்கிறதுக்காக கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறாங்க. கடை திறந்து க ஓப்பனாக விற்கிறதுக்கு இருந்தால் மது விலக்கை ரத்து பண்ணுறதுனால வந்து இதை இதை குறையுன்றதுக்கு அர்த்தமே இல்லையே. கடை திறந்தா கூட கள்ளச்சாராயம் இருந்துக்கிட்டு தானே அது. அதனால இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ஊழலாம் ஒண்ணும் பண்ண முடியாது
ஐயோ, ஊழல்ல ஒழிச்சிடறேன்னு நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
சார். அட்லீஸ்ட் திமுகவாவது ஒழிக்கணும்ல சார்.
யாராலையும் ஒழிக்க முடியாதுங்க. ஊழலை ஒழிக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னான்னா நான் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை, அவ்வளவுதான்.
ம்.
குழந்தையவே நம்ம என்னங்க பண்றோம்?
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க திமுக வந்து அவ்வளவு தூய்மையான கட்சிலாம் இல்லைன்னு.
அது என்ன திமுகன்னு ஒரு கட்சி மாத்திரம் தனியா சொல்றீங்க?
இல்ல, நீங்க தான் திமுக ஆதரவாளரா இருக்கீங்கல்ல.
அது அது என்ன திமுகன்னு ஒரு கட்சி? உங்களுக்கு திமுக ஊழல் பண்ணக்கூடாதுங்க. அது அவங்க அர்த்தம் என்னன்னா, நாங்க மாத்திரம் தான் ஊழல் பண்ணுவோம், திமுக பண்ணக்கூடாது அப்படிங்கிறீங்க உங்க இது.
அப்ப திமுகவும் பண்ணணும்னு சொல்றீங்க. மத்தவங்க பண்றப்ப திமுகவும் பண்ணணும்.
திமுகவும் பண்ண ஏன் ஏன் நீங்க நீங்க யோக்கியமா இருந்தா நான் யோக்கியமா இருக்கிறேன். நீங்க அயோக்கியத்தனம் பண்ணிட்டு நான் தான் அயோக்கியத்தனம் பண்ணுவேன்னு கேட்டாக்க நானும் பண்ணுவேன்னு சொல்றேன், அவ்வளவுதான். என்ன குற்றம் சாட்டுறதுக்கு உங்களுக்கு யோகியதை இருக்குதாங்கிறதா என் கேள்வி, அவ்வளவுதான் கேள்வி. மோகன் மைக்கன் பிரூவரி இருக்குதுங்க, இந்தியாவுக்கே மதுபான சப்ளை அவங்க தான், உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அங்கதான் இந்தியாவை மாத்திரம் இல்லை, ஆசியாவுக்கே சப்ளை பண்றவங்க தான். விஜய் மல்லையா மிகப்பெரிய இது மதுபான தயாரிப்பாளர்.
ம்.
இன்னைக்கு ஒன்றும் பிடிபடாம சுவிட்சர்லாண்டில் ஜம் ஜம்னு ஜாலியா இருக்காரு, எந்த வகையான நடவடிக்கையும் இல்லாம. ஆனால் senthilbalaji பிடிச்ச மாத்திரம் திமுக பண்ணலாமான்னு என்னோட கேள்வி.
இல்ல சார், பாட்டிலுக்கு பத்து ரூபான்றது ஏதோ ஒரு ஏழை பாழைகள் ஏதோ வேலைக்கு போறவங்க உடம்பு வலியால வந்து ஏதோ கஷ்டப்பட்டு குடிக்கிறாங்க. அதுல பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு வித்து அதுல அந்த ஏழை மக்களை இது பண்றது.
அது அதை அதை அந்த அந்த ஏழை மக்கள் தானே போய் அந்த அதை விட அதிகமான காசு கொடுத்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க.
இருக்கிற வேலையில கொடுத்தா அவங்க எங்க கள்ளச்சாராயம் காய்ச்ச போறாங்க? அதிகமா வச்சு விற்கிறதுனால தானே
இருக்கிற விலையில கள்ளச்சாராயம் அதிக விலையில போகும். உங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லைன்னா நான் எங்க போறது?
சார். கள்ளச்சாராயம் கம்மி விலையில போகும் சார்.
கள்ள யாரு உங்களுக்கு குடியை பத்தி உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. அதை விட என் சரக்கு ஸ்ட்ராங்குன்னு சொல்லி அதிக விலையில விற்பான், தெரியுமில்ல? குடிச்சவன் நான், என்கிட்ட கதை பேசாது. நீங்க நினைக்கிற மாதிரி சீப் இல்லை கள்ளச்சாராயங்கிறது.
ம்.
வந்து இதெல்லாம் வந்து டைல்யூட்டட் மெட்டீரியல், ஹெல்த்தை கெடுக்காத மெட்டீரியல் கவர்மெண்ட்டாக தயாரிக்கிறது. பத்து பாட்டில், அதோ வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிறேன், ஒரு ஃபுல் அடிச்சிருக்கேன், ஒன்றுத்தையும் காண போலீஸ் சரக்காடா விற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படி. டைல்யூட்டட் மெட்டீரியல். அப்போ ஒரு ஃபுல் பாட்டில் குடிச்சா கூட ஒன்றும் கிக் இருக்காது. அதனால தான் நான் அங்கே போகிறான் கள்ளச்சாராயம். அதெல்லாம் மதுவிலக்கு இருந்த காலத்தில் கிடைச்ச சரக்கு மாதிரி இப்போ கிடைக்கிறது இல்லையே. நாங்கள் அதான் நினைச்சு வருத்தம்.
ம்.
தடை செய்யப்பட்டிருந்து குடிச்சா ப கைதுன்னு சொன்ன காலத்துல தான் அற்புதமான சாராயம் கிடைச்சு, எங்கே பார்த்தாலும் கிடைச்சு. மதுவிலக்கு என்னைக்கு ரத்து பண்ணாங்களோ நாங்களாம் அதுக்கப்புறம் தான் விட்டோம் குடிக்கிறது தேவையில்லை.
ம்.
ஏன்னா அன்னைக்கு மது குடிக்கிறதுனா பெரிய ஆளுன்னு அர்த்தம். இன்னைக்கு போனவன் வந்ததெல்லாம் குடிக்கிறான், யாரும் எனக்கு மரியாதை போயிடுச்சு, அதை விட்டோம்.
ம்.
அன்னைக்கு நான் பர்மிட் வச்சிருக்கேன்னா சமூகத்தில் எனக்கு பெரிய அந்தஸ்து இருக்கு.
என் பின்னாடி அத்தனை பேர் வருவாங்க பர்மிட்டுக்கு, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்துருவாங்க. அது மாதிரி நிறைய வாங்கி கொடுத்தேன். மது விலக்குன்னு ஒன்று வச்சுட்டாங்க. வசதி உள்ளவங்க குடிக்கலாம்னு சொல்லி பர்மிட் கொடுத்தாங்க. அந்த பர்மிட்டுக்கு டாக்டர்களுக்கு நிறைய காசு கொடுத்தாங்க. டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் கொடுப்பாங்க. அப்படி இருந்தது. அதுதான் அன்னைக்கு இருந்த மது விலக்கு. தெருவில் சீட்டு ஆடினீங்கன்னா சூதாட்டம், கிளப்பில் சீட்டு ஆடினீங்கன்னாக்கா உங்களுக்கு கவர்மெண்ட் ப்ரொடெக்ஷன், அரசாங்க அனுமதியோட சூதாடலாம். ஊரில் வந்து ரேக்லா ரேஸு, மாட்டு வண்டி ரேஸ் நடத்தி இது பண்ணீங்கன்னாக்கா அதுக்கு பந்தயம் கட்டிங்கன்னா உள்ள தள்ளிவிடுவாங்க. குதிரை ரேஸில் நீங்கள் பணம் கட்டலாம், அரசாங்க அனுமதி, லா பெர்மிட்ஸ் it, அவ்வளோதான். இது ஜோ போட்ட ட்ராமாவில் வந்த இது. அவன் தெருவில் சீட்டாடினான்னாக்கா வயலேஷன், அதே கிளப்பில் ஆடினா லா பெர்மிட்ஸ்.
ம்.
இந்த ரெட்டையெல்லாம் இந்த இதெல்லாம் ஒழிக்கிறதான தான் இந்த மது விலக்கை ரத்து பண்ணாங்க. எல்லாரும் குடிச்சிட்டு போகடான்னு பண்ணாங்க. நிறுத்த முடியல, அட்லீஸ்ட் காசாக வரட்டுன்னு பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் பிளாக்கில் விற்கிறவன் இதுலேயும் பிளாக்கில் போகுது, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணும்? குடிக்கிறதே தப்பு. அதனால் அவன் அதிக காசு கொடுத்து குடிக்கிறான்னாக்கா அவனை செருப்பால் அடிக்கணும்.
அத விக்கிறவங்கள
ஆ அவனையும் சேர்த்து அடிக்கணும். விற்கிறவன் நீங்கள் வர்றதுனால தாங்க அவன் வர்றான். விற்கிறவனை ஏன் திட்டுறீங்க? குடிக்கிறவன் இல்லைன்னா விற்கிறவன் எப்படி விற்பான்?
ம்.
அதானே இது. நீங்கள் குடிக்கிறதுனால தானே நான் விற்கிறேன்.
ம். அந்த டெம்டேஷனை உண்டு பண்றது கவர்மெண்ட் தானே.
டெம்டேஷன் அதுக்காக நீங்கள் உருக்கணும். அந்த மாதிரி பலவீனம் பண்ண ஆளுங்களை தான் நாங்கள் பிடிப்போம். டெம்டேஷன் இருக்குது இல்லை, ஆக உனக்கு குடிக்கணுங்கிற ஆசை இருக்குல்ல உனக்கு, ஆக நீ அயோக்கியன், வெளி வேஷம் போடுற யோக்கியம் பேரு, அவ்வளோதான்.
ம். இப்ப இதெல்லாம் வச்சு கவர்மெண்ட் பண்ற ஊழலை நியாயப்படுத்திடுவோம்
ஏ இதை இந்த மாதிரி சொன்னாக்க நீ பண்ற அயோக்கியத்தனத்துக்கு கவர்மெண்ட் மேல பழி சொல்லிட்டு நீ உன்னை யோக்கியன்னு காட்டிக்க பாக்குற, நீ பண்ற அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு.
சார். ஆளுகிற கவர்மெண்ட் மேல ஃபர்ஸ்ட் ஊழல் பண்ணுவோம் தான் என்ன சார்?
ஆமாங்க, பத்து பத்து ரூபாய் பத்து ரூபாய் ஏன் அதிகமா வச்சேன்னு அங்க அவனை செருப்புல அடிக்க வேண்டியதானே? மக்கள் சக்தி இருக்குல்ல, போய் நிற்க வேண்டியதானே?
அதுக்குதான் இப்ப ரைடு நடக்குது.
என்னத்துக்கு ரெய்டு நடக்கணும்?
ரைடு அது வேலை அதுதான் சார்.
பத்து ரூபா கொடுக்க முடியாத விலைக்கு மேலே ஏன் வைக்கிறேன்னு போய் சண்டை போட வேண்டியதானே? கொடுத்து குடிச்சு விட்டு வந்தீங்கல்ல, கொடுத்து குடிச்சிங்கல்ல, குடிச்சிங்கல்ல, அவ்வளோதான்.
சில இடத்துல சண்டையும் போட்டிருக்காங்க.
நீ அயோக்கியன், உன்னுடைய அயோக்கியத்தனத்தை வச்சு நான் காசு சம்பாதிக்கிறேன், அவ்வளோதான்.
ஏமாத்துறவனை விட ஏமாத்துறவன் தான் ஏமாறுறான்.
நீ நீ ஏமாறுறதுக்கு மாத்திரம் இல்லை, நீ வந்து அயோக்கியத்தனம் பண்றதுக்கு நீ தயாரா இருக்கிற, உன்னுடைய அயோக்கியத்தனத்தை நான் காசாக்கிக்கிறேன், அவ்வளோதான். இதுல என்ன தப்பு?
இந்த இடி ரைடு அடுத்த கட்டமா துணை முதலமைச்சர் முதலமைச்சர் வரைக்கும் கூட போ.
எல்லார் வீட்டுக்கும் வரும், எதிர்கட்சிகள் வீடுகளுக்கு தானே. இன்னைக்கு எந்த எந்த ஒரு பாஜக வீட்லயாவது ரைடு நடந்துருக்குதா? இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அமலாக்கத்துறை எங்கேயா போயிருக்குதா? ஏதாவது ஒரு வீடு சொல்லுங்களப்பா. பாதுகாப்பாக கொண்டு போய் அங்கெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு நீரவ் மோடி, விஜய் மல்லையா எல்லாம் நீரவ் மோடி மேலே நேற்று கூட ஏதோ ஒரு கேஸ் போட்டு இவ்வளோ லட்சம் க கட்டுன்னு போட்டிருக்காங்க. பாதுகாப்பாக தான் சுற்றிட்டு இருக்காரு.
என்ன பண்ணிட்டாங்க? அதானி மேல ஏதோ ஒரு பெரிய கேஸ் வந்திருக்குது, பணத்தை கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏன்னா அரசாங்க பாதுகாப்புல தான் இருக்காங்க. நாடு முழுக்க அப்படி இருக்கும்போது இவங்களை மாத்திரம் உங்களுக்கு வேண்டியது திமுக குறை சொல்றோம்னு சொல்றீங்க, மக்களுக்கு தெரியும் திமுக மாத்திரம் இல்லை நீயும் அயோக்கியங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவ்வளோதான், அது அவ்வளோதான்.
அப்ப திமுக யோகியம் இல்ல, அதை படுவது.
என்னமோ யோ எல்லாரும் யோக்கியமாக இருக்கும்போது திமுக மாத்திரம் இருக்கு மாதிரி நிர்வாண நகர்ல கோமணம் கட்டிட்டு இருக்கிறது ஐயோ முட்டாள்தனம், அவ்வளோதான். நீங்களும் கோமணத்தை அவுக்கணும், அவ்வளோதான் திமுக நான் சொல்லுவேன். நீ மாத்திரம் ஏன் யோக்கியமா இருக்கிற, அத்தனை பேர் அவுத்து போட்டு அமனமா சுத்திட்டு இருக்க, நீ மாத்திரம் ஜட்டி போட்டுட்டு சுத்துறியான்னு கேட்குறேன், அவ்வளோ.
ம்.
அவுத்து போட்டு அமனமா சுத்துறவன் திமுக கோமணம் கட்டிட்டு இருக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான்.
ம். வழக்கமா நிதி ஆயோக் கூட்டத்துல மாநில நிதி அமைச்சர்கள் அல்லது வேற யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் போய் பங்கெடுப்பாங்க. இந்த டைம் முதலமைச்சரே டைரக்டா போய் பங்கெடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறாரு, என்ன வெள்ளை கொடி காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அந்த வெள்ளக்கொடியை விட்டு வந்து அவரு அவரு தன்னை போலவே பிறர் நினை. இன்னைக்கு திரௌபதி முர்முங்கிறவங்க குடியரசுத் தலைவர் பதினாலு கேள்விகளை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டிருக்காங்க. எதுக்காக கேட்டாங்க? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பூராமே ஒன்றிய அரசுக்கு விழுந்த மிகப்பெரிய தான் இன்னைக்கு நிற்கிறாங்க. இன்னைக்கு அகில இந்தியாவினுடைய தலைமையத்தில் இருக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டு சட்டமன்றத்துக்கு எகெயின்ஸ்டா போட்ட அந்த தீர்மானங்களுக்கு எதிர்த்து ஜனாதிபதியே உபயோகப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கி இருக்குதுன்னா ஸ்டாலினுடைய திறமையை பார்த்து நீங்க யோசிக்கணும். வெள்ளக்கொடி காட்டுறதை பத்தி பழனிசாமி பேசக்கூடாது, வேற யார் பேசினா கூட ஒத்துக்கலாம், அவர் பேசக்கூடாது. முதல்ல எந்திரிச்சிட்டாரா அந்த ஸ்டூலு கட்டியில இருந்து?
ம்.
முதல்ல சொல்லுங்க. அதை எந்திரிச்சு நின்று முதுகெல்லாம் முதுகெலும்பெல்லாம் நின்று நிமிர்ந்துருச்சா?
இல்ல, ஸ்டாலின் விமர்சிக்கிறாரு, சசிகலா கால் முதல் அமித்ஷா கால் வரை பிடித்த எடப்பாடி பழனிசாமி உங்களை மாதிரி நாங்க ஊர்ந்து போல அப்படின்னு சொல்றாரு. ஒரு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரை இப்படி தரம் தாழ்ந்து விமர்சிக்கலாமா
வெள்ளக்கொடி காட்டுறாருன்னு சொல்றது என்ன? அது இதுல என்ன தரந்தாள்? அது பொய் பேசினாரா ஸ்டாலின்? அப்போ நடக்கலையா? உங்க உங்க எம்ஜிஆர் சேனலுக்கு தெரியாது. ஓ ஓ அது எம்ஜிஆர் சேனல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா?
சார்? இல்ல சார், கால்ல
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? சரி சரி. ஐயோ எந்த சேனல்னே தெரியாது, நான் பாட்டுக்கு பேசிட்டேன்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற போது
எடப்பாடி பழனிசாமி தரைக்கடி, எடப்பாடி பழனிசாமி ஸ்டூடு கடியில போகலையா? உலகம் முழுவதும் அந்த போட்டோ வந்து உங்க கண்ணுக்கு மாத்திரம் தெரியல. அது எப்படி அந்த இடத்துல கண்டு கொடுங்க.
இல்ல, இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு கண்ணியம் இருக்குல்ல.
அது அது அவர் தப்பு முதலமைச்சராக இருக்கிற பதவிக்கு வந்தவர் இந்த இந்த முதுகிற காலில் அப்படியே விழுவாங்க. அது கண்ணியம்னு சொன்னாக்க இது கண்ணியம் தான், அவ்வளோதான். உங்க பார்வையில் அது கண்ணியம்னா இது இன்னும் மேலா மிக மேலான கண்ணியம், அவ்வளோதான். காலில் விழுந்தது பொய் பேசியிருந்தாக்க நீங்க சொல்றது எஸ், அது அவர் செய்யலை, அவர் அப்படியே நின்னாரு அப்படின்னு சொன்னா அர்த்தம் இருக்குது. முழு உலகம் முழுவதும் பார்த்தோம், உலகம் முழுவதும் புகழ்பெற்ற இது அது.
ம்.
பழனிசாமியுடைய ஸ்டூலுக்கடியில் இருக்கிற போட்டோ வந்து உலக பிரசித்தி பெற்றதாச்சு.
ம்.
அது திறந்தாலும் இல்லை இல்லைன்னாக்கா நீங்கள் இது சொல்றது நம்ம ஆமாம்.
ம்.
ஆனால் உங்கள் சேனலில் சொல்லக்கூடாது.
ம். எடப்பாடி பழனிசாமி இப்ப படிப்படியா ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு கவர்மெண்ட்டை.
பார்க்கலாங்க, அந்த வீரம் நல்லா தான் இருக்குது. வர்றாரா
ம். ம்.
வந்தால் நல்லா இருக்கும், வந்தால் நல்லா இருக்கும்.
மறுபடியும் கூட்டணியில சார்
தேர்தலில் முதல்ல நிற்கிறதுக்கு முடிவு எடுக்கணும். அவர் புறக்கணிக்கிறேன்னு ஓடக்கூடாது.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
யா யாருக்கு தெரியும்? மூணு எலெக்ஷனா அவர் நிற்கலையே. புறக்கணிக்கிற புறக்கணிக்க ஓடியே போயிட்டார். கட்சியே இல்லையே இன்னைக்கு. சின்னம் கொடுத்தாச்சு, கட்சி ஆஃபீஸ் கொடுத்தாச்சு, கொடி கொடுத்தாச்சு, தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் நிற்க மாட்டேன்னு ஓடின ஒரே ஆள் இருந்தார். சீமானுக்கு இதெல்லாம் இருக்குதுங்க. தோத்தாலும் பரவாயில்ல நிற்கிறாருங்க. அந்த வகையில் பார்த்தா சீமான் ஒரு வீரனா நாங்கள் நினைக்கிறேன்.
ம்.
ப்ரூவ் பண்ணுறாருல ஒவ்வொரு தடவையும் எனக்கு ஒரு எனக்கு ஒரு நூறு ஓட்டு விழுவுதுன்னு காட்டுறாரு. நீங்கள் சொல்றீங்க கூட எட்டு எட்டு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் நீங்கள் சொல்றீங்க. உங்கள் ஆசையும் அதான் தேர்தல் ஆணையம் தான், அதான் தேர்தல் ஆணையம் தான் நான் சொல்கிறேன்.
தேர்தல் ஆணையம் சொல்றது தானே சார் சொல்றாங்க.
கூப்பிட்டுல கொடுத்தாரு சின்னம், தேர்தல் சின்னம் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி எந்த இந்த இது வச்சுக்க, நீ வந்து அரசியல் கட்சியில் வளர்ந்துக்கன்னு சொல்லி இல்லை கொடுத்தாரு. அவர் அவர் தைரியமா நின்னார். இவருக்கு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தலைமைச் செயலகத்தை அவர் அந்த கட்சியினுடைய தலைமை ஆஃபீஸ் அவருக்கு இல்லை தான், கட்சி கொடி அவர்கிட்ட தான், கட்சி சின்னம் அவர்கிட்ட தான் இருக்கு. அப்புறமா எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்? இன்னும் என்ன கேட்குறாரு? ஓட்டையும் இவர்கிட்ட கையில் கொடுத்துருங்கிறாரு. தேர்தல் ஆணையம் ஓட்டையும் கையில் கொடுத்து கொடுத்துருங்கிறாரு. என்ன கேட்குறாரு? மூணு தேர்தலாக நிற்கவே இல்லை. அவ்வளோதான் பாயிண்ட்.
ம். இப்ப இந்த கூட்டணி அமைச்சிருக்காரு, இதுலயாவது வெற்றி பெறுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி முதல்ல இருந்தா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தாங்க இருக்காங்க. என்னமோ புதுசா எங்க எங்க பிரிஞ்சாங்க?
நடுவுல பிரிஞ்சுட்டாங்க சார்.
எப்போ பிரிஞ்சாங்க?
நாடாளுமன்ற தேர்தல்ல நாடாளுமன்ற
எப்போ பிரிஞ்சாங்க? ஒன்றும் கிடையாது, தனியாக அவங்க எப்பவும் கூட்டணியில் தான் இருக்காங்க. பாஜகவுடைய பி டீமா தான் அவர் இருந்துகிட்டே இருக்காரு. இன்னைக்கு வந்து அவர் பிரியலை, எலெக்ஷன்ல நிக்காம இன்னும் விட்டார், அவ்வளோதான்.
ம்.
அவங்களே சொல்லிட்டாங்க, நின்று அசிங்கப்பட்டுட்டாங்க. பத்து தோல்வி பழனிசாமின்னு பேரை வாங்கிட்டாங்க. ரெட்டை இலை சின்னத்தையே உதிர்ந்த இலையா பண்ண பண்ண ஆசாமி வருத்தமா இருக்குது. எப்படி இருந்த ஒரு கட்சி எப்படி ஆகி போச்சு. வடிவேலு ஜோ இது விவேக் ஜோக் தான் எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டார். அதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே நன்றி சார்.